அமெரிக்க அதிபர் தேர்தலுக்காக ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளர் kamala harris நிதி திரட்டும் பணியை தொடங்கிய நிலையில் முதல் 24 மணி நேரத்தில் மட்டும் அக்கட்சிக்கு ரூபாய் 677.6 கோடி நன்கொடை குவிந்துள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. அமெரிக்க அதிபர் தேர்தல் வரும் நவம்பர் 5ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதனையொட்டி அந்நாட்டு தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. தேர்தலில் ஜனநாயக கட்சியின் சார்பாக முதலில் தற்பொழுதைய அதிபர் ஜோ பைடன் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டது. பின்னர் அவர் விலகியதைத் தொடர்ந்து kamala harris அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். குடியரசுக் கட்சியின் அதிபர் வேட்பாளராக முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிக்கப்பட்டுள்ளார். அதிபர் பதவியை பிடிக்க இருவரும் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டும் வருகின்றனர். முன்னதாக ஜனநாயக கட்சியை சேர்ந்த சிலர் ஜோ பைடன் தேர்தலில் இருந்து விலகக் கோரி அதிருப்தி தெரிவித்து வந்தனர். இதனிடையே முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கி சூடு சம்பவம் நடைபெற்றது. அவர் அதிர்ஷ்டவசமாக சிறு காயத்தோடு உயிர் தப்பினார். இந்த சம்பவங்களை தொடர்ந்து ஜோ பைடன் தேர்தலில் இருந்து விலகுவதாகவும் தனக்கு பதிலாக கமலா ஹாரிஸை அதிபர் வேட்பாளராக முன்மொழிந்தார். அதன் பின்னர் kamala harris முழு வீச்சில் தேர்தல் பிரச்சாரங்களிலும் ஈடுபட்டு வந்தார். இந்நிலையில் தேர்தல் நிதி திரட்டும் பணியை ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளர் kamala harris தொடங்கியுள்ளார். ஒரே நாளில் 24 மணி நேரத்தில் அக்கட்சிக்கு 677.6 கோடி ரூபாய் நிதி குவிந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மிக குறைந்த நேரத்தில் மிக அதிக அளவில் தேர்தல் நன்கொடை குவிந்திருப்பது அமெரிக்கா தேர்தல் பிரச்சார வரலாற்றில் இதுவே முதல் முறை என்றும், அதிபர் ஜோ பைடன் தேர்தல் நிதி திரட்டிய போது நன்கொடையாளர்கள் இவ்வளவு தாராளமாக நிதி வழங்க முன்வரவில்லை என்பதும் பலருக்கு மத்தியிலும் சொல்லப்படுகிறது. எனவே அப்படி அமெரிக்காவில் இந்தியாவை சேர்ந்த kamala harris தொடர்ந்து அரசியல் கட்சியில் கலக்கி வருகிறார் என்று பலரும் பாராட்டியும் வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.